தூத்துக்குடி மாவட்டம்
நாடு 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 நாடு.
தற்சமயம் அண்ணே வண்டி ஓட்டுங்க லேசா அங்கிட்டு மெதுவா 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 ஒண்ணு வந்துடக்கூடாது. புதூர் பாண்டியாபுரம், நீராவி புதுப்பட்டி, அணைப்பட்டி, மாமி நைனாபுரம், கம்பம், மூலக்கரை, சிங்கிலிப்பட்டி, செங்காரக்குடி, சாயல்குடி, சாத்தம்பட்டி, டிவிபுரம், சித்தலச்சம்பட்டி, சிங்கிலிப்பட்டி, லெக்கம்பட்டி, ஆத்தங்கரை, அவனியாபுரம், துரைசாமிபுரம், தெற்கு.
ஆமாம், ஓட்டிக்கோ. ஹலோ. ஆ வந்துருவேன்யா. என்னய்யா இப்படி கேள்வி கேட்குற? ஆ
ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டியா.
சரி சரி சரி, போயிடுவேன் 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 போயிடுவேன்.
குழந்தை வச்சிருக்காங்க, கவனமா இருக்குதா?
ஆ ஓகே.
ஆர்வத்தில் மலமாட பார்த்து பின்னாடி தள்ளி போட்டு போயிடுவா, கவனமா இருங்க. குழந்தை வச்சிருக்கலாம் கீழே போயிருங்க. அத்தா குழந்தை வச்சிருக்கால பொம்பளை ஆளுகளை கொஞ்சம் கீழே இறங்கி நில்லுங்க, கவனம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பெருமை பெருமை மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நரம்பட்டுக்குடி சிறிய மாட்டு விதத்தில் பதினேழு அடையார். முதல் பரிசு பெறுவதற்கு புதூர் பாண்டியாபுரமா, நீராவி புதுப்பட்டியா, அணைப்பட்டியா, மாமி நைனாபுரமா, கம்பமா, மூலக்கரையா, செம்ம புதூரா, சிங்கிலி பட்டியா, செங்க செக்காரக்குடியா, சாயல்குடியா, மேலுவா மாமிலங்கையா, சாத்தம்பட்டியா, சித்தலச்சம்பட்டியா, சிங்கிலி பட்டியா, லக்கம்பட்டியா, ஆற்றங்கரையா, விளாத்திகுளமா, அவனியாபுரமா, துரைசாமிபுரமா, செம்பூரா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடையார். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வெற்றி புகழ் மேலிட மேல மாவிலங்கார் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் முதலாவதாக ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர். பொறுமை பொறுமை. ஒன்றல்ல இரண்டல்ல தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு வெற்றி புகழ் மேல மாவிலங்காய் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நீராவி புதுப்பட்டியா, புதூர் பாண்டியாபுரமா?
மெதுவா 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 மெதுவா.
புதூர் பாண்டியாபுரமா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு புதூர் பாண்டியாபுரமா, நீராவி புதுப்பட்டியா? அப்ப இருங்க, ஏன் அவசரப்படியா? புதூர் பாண்டியாபுரமா, நீராவி புதுப்பட்டியா, அணைப்பட்டியா, மாமி நைனாபுரமா, கம்பமா, மூலக்கரையா, சிங்கிலிப்பட்டியா, செக்காரக்குடியா, சாயல்குடியா?
ஓட்டிக்கோ
ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ லைட்டா.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியா. சில ஜமீன் ஓடுவார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மூலக்கரை மூலக்கரை செம்புதூர். ஒன்றல்ல இரண்டெல்லாம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மூலக்கரை செம்மபுதூர். முதல் பரிசு பெறுவதற்கு புறமா மேல மாவுலையா வெற்றி புகழா ஒன்று. ஆமா ரோடி சதீஷ். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியார். முதல் பரிசை பெறுவதற்கு செல்ல சாமியா சதீஷா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா?
ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வடியார். நடந்து முடிந்த பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு தூத்துக்குடி மாவட்டம் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு எதிரணப்பட்டி ஆறுதலின் இயேசு சமுத்திரக்கனி. மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் முனிய சக்தி ராமச்சந்திரன் அண்ணாபுரம் திவிச்சா கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்க ராஜா. நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு மூலக்கரை சேர்ந்து அருணாச்சலத்தை. தற்சமயம் ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா சதீஷா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியார். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பூஞ்சுட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று. முதல் சுற்றிலே முதலில் வெற்றி பெற்ற மாடு தூத்துக்குடி மாவட்டம் எஸ் பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு எதிரணப்பட்டி ஆறுதலின் இயேசு சமுத்திரக்கனி. மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன் அண்ணாபுரம் சுபிச்சா. வீடு காப்பா, வீடு காப்பா, உள்ளாட்டி வெட்டியில வர, ரெண்டு உள்ளாட்டி வெட்டியில வர, ரெண்டு உள்ளாட்டி வெட்டியில வரியா, ரெண்டு தான். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியார். மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா சதீஷா, செல்ல சாமியா சதீஷா, செல்ல சாமியா சதீஷா. ஓட்டுனா இதுல ஓட்டு. தூத்துக்குடி மாவட்டமா, சாத்தம்பட்டியா, பிவி புறமா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வடிகள் போடுதே. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா பந்தயா. மாண்புமிகு புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவருடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா பந்தயா. தூத்துக்குடி மாவட்டம் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு செம்மபுதூர். முதல் பரிசு பெறுவதற்கு பரமசிவம் செம்மபுதூர் மூலக்கராய்.
இப்படியே போட்டு, இப்படியே போட்டு,
முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை செம்மபுதூர்.
இப்படியே போட்டு, இப்படியே போட்டு.
இரண்டாவதாக பிவிபுரம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மரவரசு மயில். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிங்கிலிப்பட்டி சித்தர் தங்குசாமி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டியா.
ஓட்டிக்க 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 ஐயா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தெற்கு தீத்தாம்பட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் ஓட்டாளி உள்ளோட்டி மறித்து வருகிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு செம்மபுதூர். மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு செம்மபுதூர் மூலக்கரை. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிங்கிலிப்பட்டி. மூன்றாவதாக பிவிபுரம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. சாத்தம்பட்டி வீரன் தமிழச்சி திருநிதி பிவிபுரம். நான்காவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு புதூர் பாண்டியாபுரம் மேல முடிமான் கலை.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
புதூர் பாண்டியாபுரம் மேல முடிமான். பதினேழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு செம்மபுதூர் பரமசிவ மகாலட்சுமியுடைய மாடு முதலாவதாக முத்து மூலக்கராய் செம்மபுதூர். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள்.
ஓட்டுரு விட்டுரு விட்டுரு எல்லாத்தையும் விட்டுரு.
அந்த நாலு பேரும் நாலு பேரை மட்டும் வெள்ளச்சாமி ஹோட்டல். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள். பதினேழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா சதீஷா மறவர் கருத்தல் குலத்தை சேர்ந்த மயிலா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள். பேசுவா வேண்மைவா. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களுடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு
ஏய் நிப்பாட்டியா நிப்பாட்டியா, மூவ் பண்ணாத. வாரான். இது யார் யாரா? ஏ ஓட்டியா, இழுத்துறியா இழுத்துறியா?
நடந்து முடிந்த தூத்துக்குடி பந்தயம் இரண்டாவது சுற்று நடந்து முடிந்த முதல் சுற்றிலே முதலில் வெற்றி பெற்ற தூத்துக்குடி மாவட்டம் எஸ்பி ஹோட்டல் கயத்தார்.
ஆ நிப்பாட்டி நிப்பாட்டி, ஓரம் கட்டி நிப்பாட்டியா.
இரண்டாவது பரிசை தட்டிச்சு நம்ம எழுபது ஆறு கல்வி ஏழு பக்கத்து மூன்றாவது பரிசினை தட்டிச்சு நம்ம அணைப்பட்டி கந்தினி பால் பண்ணை. நான்காவது பரிசினை தட்டிச்சு நம்ம
சரி ஓட்டிக்க போவோம், இதுலேருந்து போவோம். ஆ ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, ஓடிக்கார் ஓடிக்கார் அப்படியே. ஆ ஓகே. மெதா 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 மெதா, கொஞ்சம் மெதுவா ஓட்டிக்க, அப்படியே ஓடிக்கார் ஓடிக்கார். ஆ போயிடுவோம்.
ஆ அந்த வாரம் தான் வைக்கணும்யா. ஆ ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, மாடு அடுத்து வருது. டிராக்டரை ஒரு சுற்றி சுற்றிடுண்ணே, நிற்க வேண்டாம். லைட்டை ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. ஐயோ ஐயா, அதுதான் அந்த வாரம் வைக்கணும்.
முதலாவதாக பரமசிவன் மகாலட்சுமி செம்மாப்பூர் முத்து மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவது மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி சித்தர் சந்திச்சாமி சிங்கிலிப்பட்டி.
ஆ
மூன்றாவது பிரிவிபுரம் சுதர்சன் சுதர்சன் பிரிவிபுரம் பாத்தப்பட்டி. நான்காவது மாரி ராஜா மாரி ராஜா
ஆமாம் ஆமாம், நிற்க வேண்டாம் நிற்க வேண்டாம். ஒரு ரவுண்ட் அடிச்சு இந்த ரவுண்ட் அடிக்காத, அப்படியே தான். ஓட்டிக்க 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 ஓடிட்டேர் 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 ஓட்டிட்டேர் ஓட்டிக்க ஓட்டியா இழுத்தியா ரோட்டில் ஓட்டியா நீ என்னத்தையா வேடிக்கை பார்க்குற?
மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி. ஓடு ஓடு ஓடி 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 அப்படின்னா ஓடுவான். சொல்ல சொல்ல ஓடத்தான் செய்வான். நிப்பாட்டுற மாப்பிள, நிப்பாட்டு மாப்பிள, போத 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 போதுப்பா போதுப்பா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக செல்லச்சாமி, இரண்டாவது மறவர் கருத்துக்குளம் மயில், மூன்றாவதாக சாத்தப்பட்டி பிவிபுரம்.
மொதல் ரெண்டை விட்டுரு, இடைஞ்சலா இருந்தா மொதல் ரெண்டை விட்டுரு.
தூத்துக்குடி மாவட்டமும் புதுக்கோட்டை மாவட்டமும் காஷ்மீருக்கு கன்னியாகுமரிக்கு ஜாயின் ஓட்டுறான்.
ஓசிக்கோ, ஓட்டு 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 ஓட்டு.
ஓடுது. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து பரமசிவ மகாலட்சுமி செம்மபுத்தூர் மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கரமால்புரம் செல்லச்சாமி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சித்தூர் ரங்கசாமி.
மெதுவா மெதுவா
இரண்டாவதா ஓட்டி வருகின்ற சாரதி மயில்.
ஓட்டி.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக
ஓட்டிக்கையா இழுத்துறியா? ஜாயின்ல வரும்போது நம்மளை ஒட்டி வருது மாடு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிவானி செக்காரபதி, நான்காவதாக பீமிபுரா. ஒன்றல்ல இரண்டுல பதினேழு வடிகளிலே நான்கு வடிகள் தனியாக. ஐந்தாவதாக புதூர் பாண்டியாபுரா.
விட்டுரு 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 விட்டுரு.
பதினேழு வடிகளிலே ஐந்து வடிகள் தனியாக. முதலில் பெருவருக்கு முதல் பரிசை பெறுவதற்கு மூலக்கரை முத்து செம்மபுதூர் பரமசிவ மகாலட்சுமி முதலாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரி செக்கபால்புரம் செல்லசாமி.
ஓட்டிக்க ஓட்டிக்க. ஏய் இந்த ஓரமே தான் ஐயா, அந்த ஓரம் ரோட்டில் ஓட்டாத, ச ஓரமே வச்சு ஓட்டிக்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சித்தர் சங்குசாமி சுப்பிரமணியை சேர்ந்த மாரியப்பன் நாயக்கர் பாரதிய மறையர் மயில்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்கோ
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிவானி சிவானி கொட்டாங்குடி சேர்ந்த
ஓட்டிக்கோ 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 போ.
முதலாவதாக
சரி ஆமாம் போதும். கொஞ்சம் பிடிச்சிட்டு வரலாமே முன்னாடியே வச்சுக்கோண்ணா, பின்னாடி வர வேண்டாம். ஓட்டி
இரண்டாவதாக தெற்கு தீத்தாம்பட்டி சிங்கிலிப்பட்டிய மூன்றாவது பெறுவதற்கு
ஓட்டு ஓடி ஓட்டு.
மூன்றாவது
ஆ
நான்காவதாக சாத்தம்பட்டி சிறுநிதியா கடுமையான பராடா டிவி புறமா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வடிகளிலே மூன்று வடிகள் தனியாக. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முத்து மூலக்கரா.
ஓட்டு.
இரண்டாவது தெம்மத்துப்பூர் பரமசிவ மகாலட்சுமி. மயில அவனுக்கு பரிசு என்ன வேணுமானுங்க வேணுமையா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சித்தர் சங்குசாமி வாரியப்பா சிங்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக செக்காரக்குடி சிவானிய. மூன்றாவது பரிசு செக்காரக்குடி திவானியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் புத்தூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர் மேல மேலமுடிமன் சுமித்ரா. நான்கு வடியில் தனியாக பதினேழு வடிகளிலே நான்கு வடியில் தனியாக போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா மயிலா கலையா? அந்த பேர் கலவரம்.
ஏய் இப்படி இப்படி வந்துட்டாங்க.
மயிலா செல்ல சாமியா கலையா போடுமா.
முன்னாடி வானே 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 இப்படி உன்னை தான் கூப்பிட்றானே.
ஓட்டு நாய் கீழே வீடு வாப்பா மாரி ராஜா. முதல் பரிசு பெறுவதற்கு மாரி ராஜாவா மயிலா செல்ல சாமியா? முதல் பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டியார்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து பரமசிவ மகாலட்சுமி செம்மபுதம். தம்பி செல்லசாமி உள்ளோட்டிய பெரசு அடிக்கிறீங்க, யாரும் மறிக்க கூடாது. ஆமா ஆமா, யாரும் மறிச்சுக்கிற கூடாது. வேண்படுவா யாராவது மறிச்சின்னா அறிவிக்க மாட்டேன். ஆமா, அறிவிச்சா அறிவிக்க மாட்டேன். அவங்க அட்வான்ஸா இறங்கி ஓடிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு முத்து மூலக்கரை பரமசிவ மகாலட்சுமி, இரண்டாவதாக சித்தர் சங்கிச்சாமி மாரியப்ப நாயக்கர், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சுதானி செக்காரக்குடி மூன்று வண்டிகள் தனியாக, நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் செல்வமுத்து விநாயகர் மேலமுடி மண்ணை சேர்ந்த
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ லைட்டா
சுமித்ரா நான்கு வண்டிகள் தனியாக. பதினேழு வண்டிகளே நான்கு வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானா கடுமையான போராட்டம். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு விளாத்திகுளம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் புதிய மாட்டு வண்டி தூக்கிட்டு வண்டி பந்தயம்.
லைட்டா ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, ஸ்லோ பண்ணாத.
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து தென்னபுதூர் பரமசிவ மகாலட்சுமியுடைய மாடு முதலாவதாக, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சித்தர் சங்குசாமி மாரியப்பா மாரியப்ப நாயக்கர் இரண்டாவது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக செக்காரக்குடி சிவானியா காளிக்குமரன் நினைவாக ஓட்டி வருகிற சாரதிய ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வடிகளிலே மூன்று வடிகள் தனியாக. வீடியோ கோபா வீடியோ கோபா. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவருடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா பந்தயா. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மூலக்கரை சென்ன முத்து செம்மபுத்தூர் பரமசிவ மகாலட்சுமி.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ, பிரிச்சு விட்றாங்க.
இரண்டாவது பரிசு தம்பி தம்பி அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்க என்பது சேதுபதி தம்பி அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கிறா. வேண்படுதா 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 வேண்படுதா. முதல் பரிசு பெறுவதற்கு முத்து மூலக்கரை பரமசிவ மகாலட்சுமி செம்ம புதூர் அவருடைய மாடு முதலாவதாக.
முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து செம்மபுதுவை சேர்ந்த பரமசிவ மகாலட்சுமியுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செக்காரக்குடியை சேர்ந்த சிவானி. மூன்று அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி மாரி ராஜா.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சித்தர் சங்குசாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர். ஓட்டி வருகின்ற தெற்கு தீத்தாம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர்கள் செல்குளம் ஐயா. நான்காவது பரிசு பெறுவதற்கு புத்தூர் பாண்டியாபுரம் செல்வ முத்து விநாயகர் மேலமுடி மண்ணை சேர்ந்த சுமித்ராவுடைய மாடு நான்காவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கலா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வடிகளிலே மூன்று வடிகள் தனியாக. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவர் எடப்பாடி அவருடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா பந்தயம். தூத்துக்குடி மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விளாத்திகுளம் சட்டசபை தொகுதியின் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பூஞ்சீட்டு வண்டி பந்தயம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மூலக்கரை முத்து செம்புதுவை சேர்ந்த பரமசிவ மகாலட்சுமியோடு மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கபால்புரம் செல்லச்சாமி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செக்காரக்குடியை சேர்ந்த சிவானியோடு மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிங்கிலிப்பட்டியை சேர்ந்த சித்தர் சங்குசாமி மாரியப்ப நாயக்கார். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் புத்தூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர் மேலமுடிமண்ணை சேர்ந்த மேலமுடிமான். பதினேழு வடிகளிலே இரண்டு வடியில் கடுமையான அபராதம். முதல் பரிசு பெறுவ ஓட்டாளி இல்ல தம்பி சைட்ல வரும்போது இறங்கக்கூடாது. சைட்ல வரும்போது தம்பி அட்வான்ஸ் இறங்கி வீடியோ போய் வாப்பா, வீடியோ போய் வாப்பா. ஓட்டாளி இல்லட்டியா ஆனா சிவசமினு சைட்ல வரும்போது உங்க வீட்டு இறங்க வேணாம்னு சொல்லிருங்க. அட்வான்ஸா இறங்கி ஓடிக்கிறேன். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து மூலக்கரை முத்து செம்மபுதூர் பரமசிவ மகாலட்சுமியோடு மாடு முதலாவதாக. இரண்டாவதாக செம்ம செக்காரக்குடியை சேர்ந்த சிவானிய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிங்கிலிப்பட்டியை சேர்ந்த சித்தர் சங்குசாமி மாரியப்ப நாயக்கர். மூன்று வடியில் தனியாக. நான்காவதாக புதூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர் மேல முடிமா பதினேழு மேலமுடிமன் சுமித்ரா. நான்கு வடிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து. முதலில் கொடி எடுத்து எங்க பாத்திரா பாத்திரம் பாத்திரா மூலக்கரையா கடுமையான பேர் எடுத்திருக்கிற இரண்டாவதாக செக்காரக்குடியா மூலக்கரையா செக்காரக்குடியா மூலக்கரையா செக்காரக்குடியா. மீண்டும் முதலாவதாக மூலக்கரை சேர்ந்த முத்து செம்மபுதூர் பரமசிவ மகாலட்சுமியோடு மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு செக்காரக்குடி சேர்ந்த சிவானியா. வீடு போய் வீடு போய். முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து மூலக்கரையா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரையா செக்காரக்குடியா மூலக்கரையா செக்காரக்குடியா.
மூலக்கரார். அண்ணே சின்னசாமிண்ணே, உங்க ஆளு மாடு பிடிக்கிறாள், எலியை தாண்டி பிடிக்க சொன்னேன். அங்கேயும் ஏன் பிடிக்கிறாரு தம்பி?
ஓடி.
மாடு பிடிக்கிறதோ எலியை தாண்டி பிடிங்க. நாளைக்கு யாராவது கிளைம் பண்ணிடுவாங்கல்ல. எலியை கோட்டை தாண்டி பிடிங்க. நடந்த கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சித்தன் தங்கச்சாமி சிங்கிலி பட்டியா மாரியப்ப நாயக்க. இறங்க இறங்க, பந்தயம் முடிச்சு இறங்க இறங்க. ஏன் போட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு நெருங்கிக்கிட்டு
அப்படியா? சரி சரி.
விடா அவனியாபுரம்
ஆ, ரவுடி ரவுடி.
நான்காவது பரிசு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சரவணகுமார், துணைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி, வல்லநாடு முருகா. ரைட், வீடியோ வாங்கிருங்க.